வணக்கம். ஸ்ரீ பக்த ஜெயமல்லரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். மேடம் என்னும் திருநகரில் ஸ்ரீ ஜயமல்லர் என்ற அரசர் இருந்தார். இவர் ஸ்ரீமன் நாராயணனிடம் பெரும் பக்தியையும் வைத்திருந்தார். இப்பேற்பட்ட உத்தம பக்தருக்கு ஓர் உதவாக்கரை தம்பி ஒருவன் இருந்தான். இவன் அனைத்து கெட்ட பழக்கத்திற்கும் அடிமையாகியிருந்தான். மது, மாது, மங்கை என காலத்தை கழித்தான். இவனின் இந்நிலை ஜெயமல்லருக்கும் அவன் அன்னைக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. இவனை நல்வழிப்படுத்த எண்ணினர். இந்த நிலையில் ஜெயமல்லரின் தம்பி ராஜ்யத்தை பாதியாக பிரிக்க வேண்டும் என்றான். ஆனால் அவன் அன்னை அதற்கு சம்மதிக்கவில்லை. ஆனால் ஜெயமல்லரோ என் முழு ராஜ்யம் கூட தம்பிக்கு தருகிறேன் என முழு மனதுடன் கூறினார். அண்ணனின் விருப்பத்தை ஏற்கவில்லை. சூழ்ச்சியால் அவனை வீழ்த்த வேண்டும் என முடிவெடுத்தான். அண்ணனின் பகையரசனை தேடி புறப்பட்டான். அவன் தேடி புறப்பட்ட இடமெல்லாம் ஜெயமல்லருக்கு மதிப்பும் மரியாதையும் இருப்பது கண்டு தம்பியானவன் திகைத்தான், பிரமித்தான், செயலற்றான். உண்மையில் ஜெயமல்லருக்கு பகைவர் எவரும் கிடையாது. குணத்தால் உயர்ந்த ஜெயமல்லரை பல தேசத்து மன்னர்கள் அன்பால் அரவணைத்து நின்றனர். ஜெயமல்லர் பகவானை தவிர தம் சேனைகளை கூட நம்பவும் இல்லை. இவற்றையெல்லாம் அறிந்த அவன் தம்பி எப்படியோ வஞ்சனையால் சில சிற்றரசர்களை அண்ணனுக்கு எதிராக தனது பக்கம் சேர்த்து கொண்டான். நால்வகை படைகளை திரட்டினான். எவ்வித முன்னெச்சரிக்கையுமின்றி மேட நகரத்தின் எல்லைக்குள் நுழைந்தான். திடீர் தாக்குதலால் நடுங்கி போன பிரஜைகள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அரண்மனை கோட்டைக்குள் அடைக்கலம் புகுந்தனர். கோட்டை கதவுகள் தாளிடப்பட்டன. நகரம் முழுவதும் தீ மூட்டப்பட்டன. இந்த சமயம் ஸ்ரீ ஜயமல்லர் பூஜை அறையில் நிஷ்டையில் அமர்ந்திருந்தார். அவர் நிஷ்டையில் இருக்கும் பொழுது எவருமே அவரது நிஷ்டையை எக்காரணத்தை கொண்டும் கலைக்க கூடாது என்பது அவரது அன்பு கட்டளை. இந்த அன்பு கட்டளைக்கு அடிபணிந்து வாழும் அமைச்சர்கள் அரசரின் நிஷ்டையை கலைக்க விரும்பவில்லை. அவர்கள் ராஜமாதாவுடன் ஒன்று கூடி கலந்து ஆலோசித்து அவசர அவசரமாக ஒரு முடிவெடுத்தனர். கோட்டைக்குள் இருந்த வண்ணம் போர் செய்ய தொடங்கினர். அத்தனையும் பயனற்று போயின. பகைவர்கள் கோட்டை கதவுகளை நொறுக்க தயாராயினர். அமைச்சர்கள் மீண்டும் ராஜமாதாவிடம் சென்றனர். நிலைமையை விளக்கினர். ராஜமாதா ஸ்ரீ ஜயமல்லர் தியானம் புரியும் பூஜை அறைக்கு விரைந்தார்கள். ஸ்ரீ ஜயமல்லர் அப்பொழுதும் நிஷ்டையில்தான் இருந்தார். ராஜமாதா அவரை அணுகி, உனது ஆட்சிக்கு ஆபத்து, நிஷ்டை களைவாய் என்று பன்முறை உரக்க குரல் கொடுத்தார். ஐம்புலன்களையும் அடக்கியவர் அன்னையின் குரலுக்கு விழித்து எழவில்லை. ராஜமாதா மீண்டும் கதறினாள். ஜெயமல்லா, தியானத்திற்கு இதுவா நேரம்? பகையரசர்களின் போர்பரணி உனது செவிகளில் விழவில்லையா? உனது பிரஜைகள் ஓலமிடுவது உனது நெஞ்சை நெகிழச் செய்யவில்லையா? கோட்டை கதவுகளை தகர்த்து நொறுக்கி கொண்டிருக்கும் இடியோசை உனது இதயத்தை இளகச் செய்யவில்லையா? அன்னையின் ஓலம் அவரை அசைக்கவில்லை. ராஜமாதாவிற்கு கோபம் எல்லை மீறியது. கண்களில் தீப்பொறி பறந்தது. வாயிலிருந்தும் சொற்கள் கடுமையாக வெளிவந்தன. நன்றாக உள்ளது உனது பக்தியும் நிஷ்டையும். உனது இந்த பக்தியா நமது பிரஜைகளை காப்பாற்ற போகிறது என்று கூறிவிட்டு ராஜமாதா கோபமாக வெளியேறினாள். அமைச்சர்களுடன் மீண்டும் கலந்து தீவிரமாக ஆலோசிக்க தொடங்கினாள். அந்த சமயத்தில் கோட்டையின் மேல் தளத்தில் ஒருவிதமான பேரொளி. அந்த ஒளிப்பட்டு பகைவர்களது கண்களில் ஒளி மங்கியது.
சூழ்ச்சியால் வந்தவர்கள் செயலற்று சாய்ந்தனர். குதிரை மீது வாளும் கேடயமும் ஏந்தி நின்ற ஸ்ரீ ஜெயமல்லரின் தம்பி கண்கள் கூச குதிரையிலிருந்து கீழே விழுந்தான். பேரொளி தெரிந்த கோட்டையின் மேற்புறத்திலிருந்து பேரிடியைப் போல பயங்கர அறைகூவல். கதவுகளை திறக்க எதற்காக கஷ்டப்படுகிறீர்கள்? யாம் கதவுகளை திறந்து உங்களுக்கு வழிகாட்டுவோம். துணிவிருந்தால் தனித்து நிற்கும் எம்முடன் உமது நால்வகை படைகளும் ஒன்று சேர்ந்து போரிடுவதற்கு வரலாம். மறுகணம் கோட்டை கதவுகள் திறக்கப்பட்டன. எம்பெருமான் தண்டம் ஏந்திய திருக்கரத்துடன் எழுந்தருளினான். அவனது பார்வைப்பட்ட மாத்திரத்திலேயே பல்லாயிரக்கணக்கான படை வீரர்கள் நிலை தடுமாறி குதிரைகளிலிருந்தும் யானைகளில் நின்றும் சுருண்டு கீழே விழுந்து மாண்டனர். அவனது திருக்கரம் தாங்கிய தண்டத்தின் சுழற்சியில் எஞ்சியிருந்த தேர்ப்படையும் தரைப்படையும் இருந்த இடம் தெரியாமல் ஒழிந்து போயின. எஞ்சியவர் ஜெயமல்லர் தம்பி ஒருவனே. அந்த அஞ்ஞானியின் ஊனக்கண்களுக்கு குதிரை மீது வந்த பரமனை சேவிக்கும் பேறு கிட்டவில்லை. வீரனாக வந்த பரந்தாமன் ஜெயமல்லரின் தம்பியை இழுத்து வந்து ராஜமாதாவின் காலடியில் தள்ளிவிட்டு வேகமாக மறைந்தார். இந்த அதிசயத்தையும் மின்னல் வேகத்தில் தோன்றி மறைந்த வீரனின் சாகசத்தையும் கண்டு ராஜமாதாவும் அமைச்சர்களும் வீரர்களும் பிரஜைகளும் பெரும் வியப்பில் மூழ்கினர். இத்தருணத்தில் ஸ்ரீ ஜெயமல்லர் நிஷ்டை கலைந்து எழுந்தார். ஜெயமல்லர் பகவானின் கருணையை எண்ணி எண்ணி உருகினார். எம்பெருமான் தமது அன்பரை காக்க திருவுள்ளம் கொண்டார். நீலமேக சியாமல வண்ணனாக பரந்தாமன் ஜெயமல்லர் கண்ணுக்கு மட்டும் தெரியும் வண்ணம் அருட்காட்சி கொடுத்தார். ஸ்ரீ ஜெயமல்லர் சிரம் மீது கரமுயர்த்தி நின்றார். எம்பெருமான் அவரை ஆலிங்கனம் செய்து அங்கிருந்து மறைந்தார். அமைச்சர்கள் ஜெயமல்லர் தம்பியை அழைத்து வந்தனர். ஸ்ரீ ஜெயமல்லர் தம்பி தமக்கு செய்த துரோகச் செயலை பற்றி எண்ணி பார்க்கவில்லை. தம்மை விட பரமனிடம் பெரும் பக்தி கொண்டவன் தமது உடன் பிறந்தோன் என்று எண்ணத்திலே கொண்டார். அவனை வாரி அணைத்துக் கொண்டார். தம்பி, நீ பெரும் பாக்கியசாலி. எம்பெருமானின் தரிசனத்தை பெற்றாய். உனது மேனியை பெருமாள் ஸ்பரிசிக்கும் பாக்கியத்தையும் பெற்றாய். நீ என்றோ அருந்தவத்தினன். ஜெயமல்லரின் அன்பும் பகவானிடம் அவர் கொண்டுள்ள பக்தியும் கண்டு ஜெயமல்லரின் தம்பி கண்ணீர் வடித்தான். பிழை பொறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து அவரது பாதங்களை கண்ணீரால் நனைத்தான். திருந்திவிட்ட தம்பியின் நிலை கண்டு ஜெயமல்லர் மேலும் மனமகிழ்ச்சி கொண்டார். இந்த அற்புதங்களை எல்லாம் பார்த்த ராஜமாதாவும் அமைச்சர்களும் அதிசயித்து நின்றனர். அவர்கள் ஜெயமல்லரின் பக்தியின் பெருமையையும் அன்பின் பெருக்கையும் புகழ்ந்து போற்றினர். ஜெயமல்லர் தம்பிக்கு அரசாங்கத்தில் பல முக்கிய பொறுப்புகளை கொடுத்து அவனுக்கு அரசியல் போதனைகளை செய்தார். தம்பிக்கு அவ்வப்போது ஞான மார்க்கத்திற்கான நன்னெறிகளை உபதேசித்தார். ஜெயமல்லருக்கு தமது திருநகரில் எம்பெருமானுக்கு பொற்கோவில் ஒன்று கட்ட வேண்டும் என்ற ஆசை அவரது உள்ளத்தில் நெடு நாட்களாக இருந்து வந்தது. அந்த ஆசையை பூர்த்தி செய்ய தீர்மானித்தார். பல தேசத்து சிற்பிகளையும் கட்டிட கலைஞர்களையும் வரவழைத்து அந்த கோவிலை நல்லபடியாக கட்டி முடித்தார். அரசன் அல்லும் பகலும் பிரஜைகளை காத்து வந்ததோடு பெருமாளையும் போற்றி பணிந்தார். பெருமாள் அவருக்கும் அவரது பத்தினிக்கும் தரிசனம் கொடுத்து சர்வ மங்களங்களையும் அருளினார். ஸ்ரீ ஜெயமல்லர் மேடம் நகரத்தை நல்ல வழியில் பல்லாண்டு காலம் ஆண்டு முடிவில் தமது தம்பிக்கே ராஜ்ய பாரதத்தை அளித்தார். ஜயமல்லர் மனைவியுடன் பொற்கோவிலுக்கு திருப்பணிகள் பலவற்றை செய்தார். பாற்கடல் பெருமானுக்கு பொற்கோவில் அமைத்த பேரருளாளர் பிறவா பெருவாழ்வு பெற்றார். இத்துடன் ஸ்ரீ பக்த ஜெயமல்லரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ஜம்புதாசரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.